Hello friends, welcome to our CasualwithBM channel. கலைஞரின் கனவு இல்லம் நம்ம எல்லாருக்குமே வந்து தெரியும். இப்போ வந்து அதுக்கான அப்டேட் வந்து சொல்லியிருக்காங்க. இந்த கலைஞரின் கனவு இல்லம் வந்து எந்தெந்த மாவட்டத்தில் எவ்வளோ வீடுகள் வந்து கட்ட போகிறோம் அப்படின்றது வந்து கவர்மெண்ட் தரப்புலேருந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதை பற்றின டீட்டெயில்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். இதற்கு வந்து அப்ளை பண்ணுறதுக்கு வந்த உடனே எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்ட்டு நம்ம சேனல்லே வந்து வீடியோ போடுவோம், இந்த திட்டத்துக்கு எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கலைஞரின் கனவு இல்லம், அதாவது 2030க்குள்ளே குடிசை இல்லா தமிழ்நாடை வந்து உருவாக்கணும் அப்படின்றது இந்த திட்டத்தோட நோக்கம். இதில் வந்து பார்த்திங்கன்னா 6 ஆண்டுகளில் 8 லட்சம் கான்கிரீட் வீடுகள் வந்து கட்ட போகிறாங்க. அதே மாதிரி இன்னும் ஒரு வருஷத்தில் 1 லட்சம் வீடுகள் வந்து கட்ட போகிறதா வந்து சொல்லியிருந்தாங்க. 3.5 லட்சத்துக்கு வந்து ஒரு சிறப்பான தரமான வீடு வந்து கட்டித்தர போகிறதா சொல்லியிருக்காங்க. இது வந்து நம்ம எல்லாருக்குமே தெரியும் இல்லையா? ஆல்ரெடியே நம்ம சேனலில் வந்து வீடியோ போட்டிருக்கோம். அதாவது இது யார் யாருக்கெல்லாம் கிடைக்கும், யார் யாரெல்லாம் எலிஜிபிள், அதே மாதிரி என்னென்ன வச்சுருந்தா இது வந்து கிடைக்காது அப்படின்ற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் எல்லாமே வீடியோ வந்து போட்டிருக்கேன். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், மறக்காமல் வந்து செக் பண்ணி பாருங்கள். இப்போ சொல்லியிருக்க அப்டேட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, எந்தெந்த மாவட்டத்தில் எவ்வளோ வீடுகள் வந்து கட்ட போகிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. மொத்தம் வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக 1 லட்சம். மாவட்ட வாரியாக பார்த்தீங்கன்னா இப்போ கோயம்புத்தூரில் 511 வீடுகள், திண்டுக்கல்லில் 3588, கன்னியாகுமரியில் 1435, கரூரில் 718, சிவகங்கை 667, தென்காசியில் 346, நீலகிரியில் 234, தேனியில் 363, தூத்துக்குடியில் 1664, திருநெல்வேலியில் 509. ஓகேவா? இந்த மாதிரி தான் வந்து உங்களுக்கு அந்த வீடோட ஸ்ட்ரக்சர் வந்து இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. வீட்டின் வரைபடம் ஓகேங்களா, அதை வந்து நீங்கள் பார்த்துக்கோங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலியில் 509, திருப்பூரில் 1313, விருதுநகரில் 675, பெரம்பலூரில் 2017, ராணிப்பேட்டையில் 3073, நாமக்கல்லில் 4000 வீடுகள், அரியலூரில் 4000, செங்கல்பட்டில் 4000, கடலூரில் 3500, தருமபுரியில் 4000, ஈரோட்டில் 4000, கள்ளக்குறிச்சியில் 3500, காஞ்சிபுரத்தில் 3000, கிருஷ்ணகிரியில் 4000, மதுரையில் 3468, மயிலாடுதுறையில் 3000, நாகப்பட்டினத்தில் 3000, புதுக்கோட்டையில் 3000, ராமநாதபுரத்தில் 2419, சேலமில் 4000, தஞ்சாவூரில் 3000, திருச்சிராப்பள்ளியில் 4000, திருப்பத்தூரில் 4000, திருவள்ளூரில் 4000, திருவண்ணாமலையில் 4000, திருவாரூரில் 3000, வேலூரில் 4000, விழுப்புரத்தில் 4000. இந்த மாதிரி வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக வந்து சொல்லியிருக்காங்க. அது யார் யாரெல்லாம் செலெக்ஷன் பண்ணுவாங்க, இதுக்கு மொத்தம் எவ்வளோ செலவாகும், யார் வந்து இதற்கு வந்து கடன்லாம் கொடுப்பாங்களா, இதுக்கு எல்லாத்துக்குமே ஆன்சர் ஆல்ரெடி வந்து வீடியோ போட்டிருக்கோம், பாருங்கள். நீங்கள் என்ன டிஸ்ட்ரிக் அப்படின்றத வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். கண்டிப்பாக இந்த ஆப்பர்ச்சுனிட்டி எல்லாருக்குமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா குடிசை வீடு வச்சுன்னு இருக்கவங்க எல்லாருமே வந்து வீடு கான்க்ரீட் வீடுகள் வந்து கட்டித்தர போகிறதா வந்து சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? நீங்கள் எலிஜிபிளாக இல்லையா அப்படின்றது எப்படி செக் பண்ணுறதுன்னா, அதான் ப்ரீவியஸ் வீடியோவில் நான் போட்டிருக்கிறத நீங்கள் செக் பண்ணி பார்க்கணும், உங்களுக்கு வந்து எலிஜிபிள் வருதா இல்லையா அப்படின்றத. இதை பற்றின மோர் இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கணும் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதை வந்து மஸ்ட்டாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்பில் வந்து தெரியப்படுத்துங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.